எங்கே பார்த்தாலும் கூலி திரைப்படத்தினுடைய சிக்கிடு வைப்பு தான் பயங்கரமான அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்தில் வெளிவந்த ஆறு மணி நேரத்தில் நேற்று இரவு அந்த டைம், அதாவது கரெக்டாக பன்னெண்டு இருபது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் நைன் மில்லியன் வியூஸையும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி லைக்ஸையும் தாண்டி இந்த chikitu வைப் வந்து போயிருந்திருக்கு. ஆறு மணி நேரத்தில் இந்த ஒரு ரெக்கார்டு சாதாரணம் கிடையாது. பயங்கரமாக சோஷியல் மீடியா நீங்கள் எதை ஓப்பன் பண்ணாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, யூடியூப் ஷார்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ chikitu வந்து ட்ரெண்டிங்கு. அதில் டி ராஜேந்தருடைய ஸ்டெப்ஸாக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாருடைய சின்ன சின்ன மூமெண்ட்ஸாக இருக்கட்டும், அனிருத் அவர்கள் போட்ட சூப்பர் ஸ்டாருடைய வின்டேஜ் மூவிஸில் வந்த டான்ஸ் ஸ்டெப்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுமே வைரல். அதுமாதிரி லிரிக்ஸ் அறிவு அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய வரிகள் அதுவும் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். படத்தில் வெள்ளித்திரையில் அந்த பிக் ஸ்க்ரீனில் இந்த பாட்டை வந்து பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கு வேறு மாதிரி ஒரு ஃபீலாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. ஏன்னா லோகேஷ் அவர்களுடைய ஃபில்ம் மேக்கிங் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சாதாரண விஷயத்தை கூட திரையில் பிரம்மாண்டமாக காட்டுறதுல வந்து அவர் வல்லவர். இதில் பாட்டே பிரம்மாண்டமாக இருக்குது. லிரிக்ஸ்லேருந்து அதை பாடியிருக்கிற விதம், அந்த ரிதம், டிஆருடைய அந்த தும் தா அப்படிங்கிற அந்த ஒரு பீட்டு, அதுவே வந்து ஆரம்பத்துலேருந்தே நம்மளை வைப் பண்ண வச்சுச்சு. இப்போ இந்த ஃபுல் சாங்கு கேட்கும் போது நமக்கு வேறு மாதிரி ஒரு வைப்பு. அதனால் பாருங்கள், ஸ்க்ரீனில் இந்த பாட்டு எல்லாரையும் ஆடத் தெரியாதவர்களை கூட எழுந்து ஆட வைக்கும். வரக்கூடிய நாட்களில் எது மாதிரி இந்த பாட்டு ட்ரெண்டாக போகுதுங்கிறத பாருங்கள். எல்லா இடத்துலையும் நீங்கள் கிரிக்கெட் ஸ்டேடியத்தை ஓப்பன் பண்ணாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, ரியாலிட்டி ஷோஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த பாட்டை போட்டு தான் சம்பவம் பண்ண போகிறாங்க. இந்த ஹுக்கும் வந்து எப்படி பல காலத்துக்கு இருந்துச்சோ, அதுமாதிரி வேட்டையனில் வந்த பாடல்கள்லாம் எப்படி இருந்துச்சோ, அதே மாதிரி இந்த பாட்டும் ஒரு சம்பவத்தை பண்ணும் வரக்கூடிய நாட்களில். இப்போவே சம்பவம் பண்ணிருச்சு, இன்னும் மிகப்பெரிய சம்பவத்தை வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறோம். அதனால் அடுத்தடுத்து இந்த பாடல் பற்றின அப்டேட்ஸ், இந்த பாடல் படைக்கக்கூடிய சாதனைகள் பற்றின அப்டேட்ஸ், கூலி திரைப்படத்தினுடைய தகவல்கள், பிரத்யேக நியூஸ் எல்லாத்தையுமே அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம சேனலை தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். மேலும் நீங்கள் இந்த பாட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாடல் குறித்த முழுமையான விமர்சனத்தை நம்ம சேனலில் ஆல்ரெடி பதிவிட்டிருக்கோம் இன்றைக்கி காலையில், அதையும் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா அதையும் அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.